ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் குழந்தைகள் சேவை மையத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது குறித்தான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. திண்டுக்கல் மாவட்ட குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையின் கீழ் செயல்படும் குழந்தைகள் சேவை மையங்கள் மற்றும் குழந்தை உதவி சேவை அலுவலகங்களுக்கு தற்காலிக அடிப்படையில் பணியாளர்கள் நியமிக்க மாவட்ட நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மேற்பார்வையாளர் மற்றும் வழக்கு பணியாளர் பணியிடங்கள் என மொத்தம் ஏழு பணியிடங்கள் வந்து நிரப்பப்பட இருக்குது. திண்டுக்கலை சேர்ந்தவர்கள் மட்டுமே வந்து இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்கப்படும். குறிப்பாக வந்து பெண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்ட குழந்தைகள் நல அலுவலகத்தில் சிறப்பு சேவைகள் துறையின் மூலம் திண்டுக்கல் மாவட்டத்தின் முக்கிய பகுதிகளில் குழந்தைகள் சேவை மையங்கள் மற்றும் குழந்தை உதவி ஹெல்ப் டெஸ்க் செயல்பட்டு வருது. இவற்றின் மூலம் குழந்தைகள் நலன், பாதுகாப்பு, அவசர உதவி போன்ற சேவைகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. இந்த நிலையில் இந்த உதவி மையங்களில் ஏழு காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து வெளியாகியிருக்கு. திண்டுக்கல் ரயில் நிலைய குழந்தை உதவி மேசை அலுவலகம் மற்றும் பழனி பேருந்து நிலைய குழந்தைகள் உதவி மேசை அலுவலகத்தில் இந்த காலி பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்குது. காலி பணியிட விவரங்கள் என்ன அப்படின்னா, சூப்பர்வைசர் மொத்த காலி பணியிடங்கள் நாலு, திண்டுக்கல் ரயில் நிலையம் மூணு, பழனி பேருந்து நிலையம் ஒன்று. சம்பளம் மாதத்திற்கு இருபத்தி ஓராயிரம் ரூபா கொடுக்குறாங்க. தகுதி அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் சமூக பணி, கணினி அறிவியல், தகவல் தொழில்நுட்பம், சமூக அறிவியல், சமூகவியல் ஆகியவற்றில் ஏதாவது ஒரு பிரிவில் இளங்கலை பட்டம் பெற்றிருக்கணும். அடுத்த வேலை கேஸ் ஒர்க்கர், காலி பணியிடங்கள் மூணு, சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபா. தகுதி ப்ளஸ் டூ படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு அதிகபட்சம் நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைகளுக்கு திண்டுக்கல் மாவட்டத்தைச் சார்ந்த பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். சம்பளம், பொறுப்புகள், பணியின் தன்மை அனைத்தும் குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் சேவை செயல்பாடுகளுக்கானவை. ஆர்வமுள்ளவர்கள் அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள விண்ணப்ப படிவத்தை நிரப்பி கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரிக்கு அனுப்பணும். நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி: மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், பிளெஸிங்ஸ், பிளாட் எண் ஃபோர், ரெண்டாவது குறுக்கு தெரு, மாடி, எஸ்பிஆர் நகர், மாவட்ட ஆட்சியரகம், திண்டுக்கல் ஆறு ரெண்டு நாலு ஜீரோ ஜீரோ நாலு. விண்ணப்பத்துடன் தேவையான கல்வி சான்றிதழ்கள், வயது ஆதாரம் மற்றும் முகவரி ஆதாரம் ஆகியவற்றின் நகல்களை இணைத்து அனுப்பணும். விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இதன் முழு விவரங்களும் W W W dot Dindigul dot N I C dot in இந்த வெப்சைட்டில் நீங்கள் பார்க்கலாம். வாய்ப்பும் விருப்பம் உள்ளவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கங்க. நன்றி.